அவர்கள் கீழ் கோர்ட்டுகளில் பரிசீலிக்கப்பட்ட ஆவணங்களில் பயின்று வரும் பெரும்பாலான தமிழ்ச் சொற்களின் அர்த்தம் அறியாதவர்களும் கூட. ஆக சட்ட வழக்காறும் கலை சொற்களும் ஆங்கிலத்தில் சுருங்கச் சொல்லி எழுதும் திறனும் இல்லாதவர்கள். இந்த பொறியியல் பட்டதாரிகளை தவிர ஆங்கில மொழியில் MA பட்டம் பெற்றவர்களும் சட்டத்தில் LLB வாங்கிய கணிசமானோரும் மொழிபெயர்ப்பாளருக்கு உரிய தகுதியான உதவி பிரிவு அலுவலர் தரத்திலும் இருக்கின்றனர்தான். என்றாலும் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் என்ற பணியாளர் மேலாண்மை பிரிவு கல்வி தகுதியின் அடிப்படையில் பணியாளர் பட்டியல் தயாரிக்கப்படுவதில்லை என்ற கம்ப்யூட்டர் காலத்துக்கு ஒவ்வாத பதிலை சொல்லி உரிய கல்வி தகுதி கொண்டோரை அவர்களின் கல்வி தகுதியால் மேம்பட வாய்ப்புள்ள செக்ஷன்களுக்கு அனுப்புவதில்லை.
இந்த மொழிபெயர்ப்பு பற்றின முழு வீடியோ பார்க்கணுன்னா நம்ம சேனல் நேமுக்கு கீழே இருக்க லிங்க்கை கிளிக் பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.